வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் பற்றி தான் பேச வந்திருக்கிறோம். நான் பிக் பாஸ் பற்றி கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடலை. நான் உண்மையாக சொல்லணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ போடணுன்றதுக்காக எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாத எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் போடலை. ஆனால் நான் தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். ஸோ நல்லா ஒரு இது சூடு பிடிக்க ஆரம்பித்த பிறகு இல்லை எனக்கு திருப்தியாக இருக்கும் பொழுது இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த வீக்கே கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருந்தது. ஏன்னா பிக் பாஸ் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து இவங்களா ஒன்றும் பெருசாக கண்டென்ட் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியிலேருந்து புதுசாக கொண்டு வந்து வைல்ட் கார்டு என்ட்ரின்னு கொடுத்து கூட ஒன்றும் இல்லை, அதனால் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கொஞ்சம் டஃப்பான இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பொழுது இப்போது வந்து இந்த வார வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து அவரும் பேசினார். ஸோ இப்போ பர்ஃபெக்ட், நான் என்ன எதிர்பார்க்குறேனோ அது எல்லாமே வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனால தான் நான் திருப்பியும் பிபி எயிட்டை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முதல்ல விஜய் சேதுபதி அவர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்போது அவர் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தார். அவருக்கும் இது நியூ ஷோ தான், வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தார். எங்கெங்கே வாய்ஸ் அவுட் பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருந்தார். பட் இப்போ அவருடைய டஃப்பான முகத்தையும் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது எங்கெல்லாம் விளையாடணுமோ அங்கெல்லாம் விளையாடுறாரு. விஷாலை வந்து சாரி அருணை வந்து இமிட்டேட் பண்ண சொல்கிறாரு ரியாவை. அதை இமிட்டேட் பண்ணி இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கன்னு இவரே கேள்விகள்லாம் கேட்டு அதெல்லாம் பண்ண வச்சார். அதெல்லாம் கொஞ்சம் ஃபன்னாக, அதே மாதிரி யாராவது ஏதாவது ஃபன்னாக பண்ணும்போது சுனிதா கவிதை சொல்லும் போதோ அது மாதிரிலாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருந்தார். அதெல்லாமும் பண்ணிகிட்டு இருக்காரு. கூடவே வந்து வார்னிங் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்கே ஏதாவது தப்பு நடந்தால் கடுமையாக சொல்லிட்டு இருந்தார். இப்போ அதையும் தாண்டி வார்னிங் கொடுக்குற அளவுக்கு போயிருக்காரு. அது கொடுக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கம்பேரிசன் கூடாது அப்படின்னு சொன்னால் கூட கமல்ஹாசன் வந்து அவர் நடத்தும் பொழுது, ஷோஸ் நடத்தும்போது அவர் ஏதாவது சொன்னால் அமைதியாக இருப்பாங்க. அவர் போயிட்டு அந்த பிரேக் கொடுக்கும் பொழுது தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் விஜய் சேதுபதி ஏதாவது சொல்கிறாரு, அதுக்குள்ளே அந்த ரெண்டு பேர் அவங்களே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் அங்கே இருக்காருன்ற ஒரு மரியாதையை கொடுக்கறதில்ல. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்பொழுதே. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஷாலில் வந்து கொஞ்சம் கூட மரியாதையை கொடுக்குறாத மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருந்தது. ஃப்ரீடம் கொடுக்குறாரு, ஃப்ரெண்ட்லியாக இருக்காருன்றது வேறு விஷயம். ஆனால் ஒரு ப்ரோக்ராமை ஒருத்தர் ஹோஸ்ட் பண்ணுறாருன்னா இது ஹோஸ்ட்டுன்றது வந்து சாதாரணமாக ஏதோ தொகுத்து வழங்குறது மாதிரி கூட கிடையாது. இவர் தான், இவருடைய தலைமையில் தான் நீங்கள்லாம் இயங்குறீங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அது இல்லை, அந்த மரியாதை வந்து அந்த அளவுக்கு கொடுக்கப்படலை. ஒருத்தர் ஃப்ரீயாக இருக்காருன்றது அது வேறு விஷயம், அது அவருடைய பெருந்தன்மை. நம்முடைய கடமை வந்து எங்கே எப்படி நடந்துக்கணுன்றது தெரியணும். இவங்கெல்லாம் ரொம்ப பேசுகிறாங்க.
யாருக்கும் இதெல்லாம் தெரியல, கல்ச்சர் தெரியல, ஒரு மரியாதை இல்லை அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் இவங்களுக்கே தெரிஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக நான் முதல்ல ஆண்கள் டீம் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்கள் டீம் வந்து நான் முதல்ல இருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். ஈகோ அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த மேல் சாவனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈகோ வந்து இவங்களுக்கு இருக்குது. அது நான் முதல்ல இருந்தே பார்க்குறேன். இதில் மோஸ்ட் ஆஃப் தம் அவங்க நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் யார் வேணால் சொல்லலாம், ஒரு பெண்ணாக இருந்துட்டு அவங்க பேசுகிறாங்க அதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்லாம் கூட நீங்கள் நினைக்கலாம். நான் அப்படி நினைக்க நான் அப்படி கிடையாது. நான் வந்து பேலன்ஸ்டாக நின்று தான் பார்க்குறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமம் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். ஆனால் இங்கே சமமாக நடத்தப்படுறாங்களான்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் சண்டைன்னு வரும்போது சுனிதாவை கீழே போட்டு மேலேயே ஏறி உட்காந்து எல்லாம் கை காலை பிடிச்சி இழுத்து எவ்வளோலாம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் யாரும் இந்த பெண்கள் வந்து என்ன நாங்கள் பொம்பளைங்க எங்களை இப்படி பண்ணிங்கன்னு அவங்க வந்து அந்த பெண்ணை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுன்றதை வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் யாரும் பேசலை, அந்த மாதிரிலாம் பேசலை. எவ்வளோ கடுமையான டாஸ்க் கொடுத்தாலும் அவங்களால உடைய உடல் ரீதியாக அவங்களால முடியலைன்னா கூட எல்லாருமே போராடி இருக்காங்க. அதே மாதிரி நான் முதல்லயே நான் சொன்ன மாதிரி எல்லாம் இண்டிபெண்ட், அவங்கெல்லாம் இண்டிவிஜுவல்ஸ், இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாங்க. ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் கூட அது கேம்னு வரும்போது வேறு வேறையாக தான் விளையாடுறாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள் வந்து ஒன்று அவர் ரவீந்திரன் சார் இருக்கும்போது அவர் சொன்னதை தான் கேட்டாங்க. ஆனால் ரவீந்திரன் நான் முதலே மு முன்னையே சொல்லியிருக்கேன், ரவீந்திரன் வந்து ஒரு மாதிரி ஜென்ரலைஸ்டாக தான் அவர் போகிறாரு. அவர் வந்து யாரையும் தனக்காக மட்டும் இவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி அப்படின்னு போகல. அவர் ஒரு கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகணுன்ற மாதிரி தான் அவர் போயிட்டு இருந்தார். ஆனால் அவர் சீக்கிரம் போயிட்டதுனால அடுத்தது முத்து டேக் ஓவர் பண்ணார். முத்து டேக் ஓவர் பண்ணது ரொம்ப டேஞ்சரஸாக போச்சு. முத்துடைய ஒப்பீனியன் தான் எல்லாருக்குமே வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டார். இப்போது ஜ பப்ளிக்குடைய கிளாப்ஸ் யார் யாருக்கோ வர்றது பார்க்குறாரு. இவரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணும்போது கிளாப் பண்ணும்போது இன்னும் கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டார். இப்போ வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்கார். தன்னுடைய எண்ணங்களை வந்து சொல்லலாமா வேணாமா, சொன்னால் இப்படி பிராண்ட் பண்ணிடுவாங்களா, என்ன பண்ணலாம் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எல்லார்கிட்டையும் உட்காந்து புலம்புற அளவுக்கு அவர் போயிட்டார். அவர் அப்படி அவருடைய நிலைமை இன்றைக்கி அப்படி இருக்குது. அதே மாதிரி முத்து முத்துக்கும் வந்து ரொம்ப தமிழ் ரொம்ப அருமையாக பேசுகிறாரு. ஏன்னா ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கோர்வையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறுகதைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நான் வந்து முத்துக்குமரன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா பேசுகிறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு, நல்லா பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன். அது வந்து இதில் வந்து எனக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு இம்போஸ் பண்ணுறாரு, தன்னுடைய ஐடியாஸை எல்லார் மேலேயும் இம்போஸ் பண்ணுறாரு. ஒரு டெமோக்ரஸி இல்லை. ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது இது என்னுடைய கருத்து, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதெல்லாம் இல்லாமல் அவருடைய கருத்தை வந்து பதிய வச்சிடறாருங்க. இதுதான் பண்ணணுன்ற மாதிரி கொண்டு போயிடுறாரு. அந்த ஒரு குணம் ஒன்று இருக்குது. ஸோ அவ்வளோதான் எனக்கு முத்துவை பற்றி சொல்கிறதுக்கு. அடுத்தது அருண் பார்த்திங்கன்னா, அருண் வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தார். ஸோ நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன், அமைதியாக இருக்கார், ஆனால் இவர் ஏதோ இருக்குது, அவர் வெளியில் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து எல்லாரும் அருண் அமைதியாக இருக்கார் அமைதியாக இருக்காருன்னு சொன்ன உடனே அவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, தன்னோட கருத்துக்கள் எங்கே யாரும் எடுத்துக்காமல் போயிடுவாங்களோன்றதுக்காக கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம் அழுத்தி சொன்னால் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிமிக்ரியெல்லாம் பண்ணது ரொம்ப நல்லா தான் இருந்தது. அது எல்லாரையுமே பண்ணி காமிச்சாருன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையை தாண்டாமல் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் சேதுபதி பண்ண சொன்னார், அதனால பண்ணார், அது ஓகே. எல்லையை மீறாமல் பண்ணாருன்னா நிச்சயமாக உண்மையாக நான் வந்து சொல்லணுன்னா விஷாலை விடவுமே இது ரொம்ப நல்லா இருந்தது. விஷால் வந்து விஜய் சேதுபதி மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் விட இவர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. அது நல்லாயிருக்கு. ப்ளஸ் இப்போது அருணை பற்றி நம்ம உண்மையான ஜட்ஜ்மெண்ட் தெரியணுன்னா இந்த கேப்டன்சி வச்சு தான் நம்ம அவரை ஜட்ஜ் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரையிலையும் நல்லா பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். என்ன ஒன்றே ஒன்றுன்னா, ஆண்கள் அணியை மட்டும் சார்ந்திருக்காமல் பெண்கள் அணிக்கும் போய் கேட்டு செய்தார்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சத்யா கூட ட்ரை பண்ணார், ஆனால் சத்யாவால் முடியல. சத்யா வந்து ஆண்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் இருந்துட்டார். அதே மாதிரி ஆண் பார்வை அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் அவரால் முடியல அப்படின்றது. பட் இவர் வந்து இந்த வாரம் எப்படி செயல்படுறாருன்னு பார்த்துட்டு தான் நம்ம இவரை பற்றி அருணை பற்றி ஜட்ஜ் பண்ண முடியும். விஷால் வந்து நான் நினச்சேன் ரொம்ப நல்லா பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து அவருடைய இன்னொரு முகம் பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது பெண்களை பற்றி அவருடைய பார்வை வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பழகும்போது நல்லா தான் பழகுறாரு எல்லாருக்கிட்டையும். ஆனால் ஒரு ஒரு பெண்ணுடைய கேரக்டர் அசாசினேஷன்றது ரொம்ப பெரிய விஷயம். யாருக்குமே அது உங்களுக்கு யாருக்குமே அந்த தகுதி இல்லை. நான் வந்து இவரால் சொன்னப்படுற பெண்ணுடைய வீடியோக்கள்லாம் வெளியில் பார்த்தேன் நான், இதுக்கப்புறமா பார்த்தேன் நான். பார்த்தபொழுது அவங்க வந்து பை நேச்சர் அப்படி இருக்காங்க, எல்லார்கிட்டையுமே தொட்டு பேசுகிறாங்க, அடித்து பேசுகிறாங்க. இது வந்து இன்னைய ஜென்ரேஷனில் அது ஒரு தப்பே கிடையாது. ஆண் பெண் வந்து வித்தியாசம் இல்லாமல் தான் பழகுறாங்க, மச்சான் மச்சின்னு தான் சொல்லிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரொம்ப ஷேர் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப கேரிங்காக இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம கொச்சப்படுத்துறது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து என்ன இவருக்கு தெரியும் அந்த பெண்ணை பற்றி, அந்த பெண்ணை பற்றி இவர் தப்பாக சொல்கிறது ரொம்ப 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 அநாகரிகமான ஒரு விஷயம். இதெல்லாம் தான் நான் அந்த மேல் சாவனிசத்தில் இதெல்லாம் சேர்க்குறேன் நான். ஆணாதிக்க சிந்தனை இதெல்லாம் இது வந்து விஷாலுக்கு ரொம்பவே இருக்குது. அவர் மாற்றிக்கலைன்னா அது நிச்சயமாக ஜனங்க சீக்கிரமாக வெளியில் அமுச்சிடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதே மாதிரி அடுத்தது முக்கியமாக நான் சொல்லணுன்னா விஷாலை தான் நான் சொல்லணும். விஜய் சேதுபதிக்கு வந்து கொஞ்சம் கூட அவர் மரியாதை கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. அவருடைய ஃபேஸ் சேஞ்ச் ஆகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நக்கலாக சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த வாட்டி விஜய் சேதுபதி ரொம்ப கடுமையாக தான் இருந்தார் ஆக்சுவலாக. விஷால் அவ்வளோதானே, வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு சரி ஸ்டோர் ரூம் போய் கொண்டு வாங்க அப்படின்னாரு. அப்போவே தெரிஞ்சது அவர் ஏதோ எதிர்பார்க்குறாரு, ஒரு இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஒத்துக்காமல் இருக்காரு அப்படின்றது நமக்கு புரிஞ்சு போச்சு. அவர் கேட்கல விட்டுட்டாரு அப்படின்னு நினச்ச போது கடைசியாக அவர் பிடிச்சி கேட்டுட்டார், எப்படி நீ ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம், அது ரொம்ப வார்ன் பண்ணார், இது ரொம்ப தப்பு, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், மன்னிச்சுங்க சார்னு சொல்லும்போது ஒத்துக்கல. என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, அந்த கன்சர்ன்ட் ஆள்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, இது என்னால் மன்னிக்கவே முடியாது, என்னால் ஒத்துக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டார் அவர். அது ரொம்ப கடுமையான ஒரு சொல், ஆனால் அது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது ஒன்று. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து விஷால் முடித்த உடனே ரஞ்சித். ரஞ்சித் வந்து அவருடைய கதையை சொன்னார். கதையை சொல்லும்பொழுது அவர் முழு கதையை சொல்லலை, அது எல்லாருக்கும் தெரியும் அவர் முழு கதையை சொல்லலைன்றது. ரெண்டாவது வந்து இன்னுமே அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார் அந்த வீட்டில், ரொம்ப சாஃப்டாக. எ எந்த ஒரு மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு இடத்துல கோபம் வராமல் இருக்கவே முடியாது. நீங்கள் கோவத்தினுடைய வெளிப்பாடு வேணும்னா கோவப்பட்டுட்டு அமைதியாக போய் உட்காந்துக்கலாம், பேசாமல் இருக்கலாம், ஏதாவது பண்ணலாம். ஆனால் கோவமே வராமல் ஒரு ஆள் இருக்கிறதுன்றது இம்பாசிபிள். இவர் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் நான் சொல்லணுன்னா வர்ஷா குப்தா. வர்ஷா குப்தா வெளியில் போயிட்டு சொல்லியிருக்காங்க ஒரு இன்டர்வியூவில். அவங்க சொல்கிறாங்க, அவர் கூட நான் ஒன்றரை வருஷம் நடிச்சிருக்கேன் ஒரு சீரியலில், அவர் இப்படி கிடையவே கிடையாது, அவர் கோவப்படுவார், இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் கோவமே படாமல் நடிச்சிட்ருக்காரு, அவருடைய ரியல் செல்ஃப் வெளியில் வரலன்றாங்க. நான் அப்படி தான் நம்புகிறேன். அவருடைய உண்மையான முகம் இன்னும் வெளியில் வரவே இல்லை. அப்போ புதுசாக வந்து ராணவ் வந்திருக்காரு. ராணவ் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. ரயான் ரயான் ஏதோ ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கூடயும் பேசிகிட்டு இருக்காரு, அவரும் எனக்கு பெருசாக தெரில. சத்யாவை பற்றி சொல்லணும். சத்யா வந்து ரெண்டு கேப்டன்சியில் தான் அவர் முகம் தெரிஞ்சதே தவிர அதை தவிர அவர் முகம் எங்கேயுமே தெரியல. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு கேப்டன்சியில் தான் தன்னை அவர் ப்ரூவ் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்க சொன்னாங்க, தர்ஷிகா வரும்பொழுது சொன்னாங்க, ரெண்டு சைட்லேயும் கேட்டுக்கணும், நான் வந்து பெண்கள் அணி மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் சேர்த்து கேப்டன் நான், அதனால் அவங்களையும் நான் கேட்டு தான் எதுவுமே செய்வேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த நிலைப்பாடு வந்து இவங்களுக்கு வரல அப்படின்னு தோணுது எனக்கு. ஆண்களுக்கு வந்து பெண்களுடைய இது போய் கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நம்ம ஒரு பேலன்ஸ் வியூ எடுக்கணுன்றது சத்யாவுக்கு கட்டாயமாக வரல. அப்படி வரணும்னு அவர் ஆசைப்பட்டு பண்ணால் கூட என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து மற்றவங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுறார். மெயினாக சொல்லணும்னா முத்துக்குமரன். எனக்கு வந்து உண்மையாக சிரிப்பு தான் வருது அந்த பார்க்கும்பொழுது. எனக்கு இந்த பசங்க படத்தில் வந்து வரும் அந்த குட்டி பையன் வந்து அவனை அந்த வில்லன் மாதிரி ஒரு சின்ன பையனை அவனை ஏற்றி விடுவான், கூட அவனுடைய ஃப்ரெண்டு உட்காந்து ஏற்றி விடுவான். டேய் பாருடா, இப்போ அவனுக்கு கோவம் வரப்போகுது, அவன் அடிக்க போகிறான், இப்போ எழுந்துக்க போகிறான் பாரு, இப்போ அடிக்க போகிறான் பாரு அப்படின்னு ஏற்றி விட்டுட்டே இருப்பார். அதை தான் பண்ணிகிட்ருக்காரு முத்துக்குமரன் இவருக்கு சத்யாவுக்கு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது சத்யா பாவம் அதை புரிஞ்சிக்கலை, அவர் ஏற்றி விடுறதுக்கெல்லாம் அவரும் ஒத்துக்கிறாரு. அங்கே தான் அவருக்கு பிரச்சனையே வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சத்யாவை நீங்கள் தனியாக விட்டு தனியாக சிந்திச்சு அவர் செயல்பட்டார்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய சிந்தனை நல்லா இருக்குது, பெண்களுக்கும் அனுகூலமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் செயல்படுறதில்ல, அது ஒன்று. செகண்ட் வந்து அவர் பெண் பண்ண மிகப்பெரிய தப்பு வந்து சௌந்தர்யாவை பற்றி சொன்னது. நீ எஜுகேஷன் எஜுகேஷன் இல்லையா உனக்கு, நீ இப்படி உட்காரு, இப்படி பண்ணலாமா? ஆனால் எங்கே அது வீக்கெண்டில் வந்துட போதோன்னு போய் மன்னிப்பும் கேட்டார். ஆனாலும் அது வீக்கெண்டில் கொண்டு வராதுன்னு நினச்சாரு. ஆனால் சௌந்தர்யா கொண்டாந்துட்டாங்க, அது வீக்கெண்டில் கொண்டாந்துட்டாங்க. அது வந்து அந்த டைமில் அவங்க உட்கார்ந்தது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அவ்வளோதான். அதுக்காக இவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து இவங்களுடைய பார்வையை வந்து எல்லாரும் அப்படி தான் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அவங்க இஷ்டம், அவங்க உட்காந்தாங்க. அதே மாதிரி விஷால் வந்து பேசுகிறாரு பின்னால், அவங்க படுத்துட்டாங்க. விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அவங்க உட்கார்ந்தது கூட பரவாயில்ல சார், படுத்துட்டாங்க சார் அங்கே, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, சார் நான் யாருமே இல்லாத போது தான் சார் படுத்தேன் அப்படின்னு. அப்புறம் விஷால் வந்து வெளியில் வந்து சொல்கிறாரு, பாரு உன்னை பற்றி அப்படி பேசும்போது டக்குன்னு நான் மாற்றி விட்டேன் பற்றியா, எப்படி மாற்றி விட்டேன் பற்றியா, படுத்திருந்தாங்கன்னு மாற்றி விட்டேன் பற்றியான்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. அவங்க வந்து இதில் அவர் ஒரு விஜய் சேதுபதி சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் மைண்டில் எடுத்துகிட்டு போய் என்ன சொல்கிறாரு அப்படின்றது இறங்கவே மாட்டேங்குது. அந்த சமயத்தில் அதை சமாளிச்சுட்டு போயிட்டால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிடுறாங்க. அங்கே தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை வருது. ஸோ இது சத்யா இப்படி இருக்கார். கடைசியாக ஜெஃப்ரி பார்த்திங்கன்னா, ஜெஃப்ரி வந்து ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப எல்லார்கிட்டேயும் யாரெல்லாம் வருத்தமாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஹாப்பியாக்கணும் அப்படின்னு இருந்த ஒரு பையன்தான். பட் வந்து இப்போது ஆண்கள் டீமில் இருக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறார். ஜாக்கெல்லாம் பழி வாங்கணும்னு ஆண்கள் டீம் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தது. இப்போ அது வந்து மெதுவாக ஜெஃப்ரிக்கும் இறங்கிடுச்சது. ஆண்களை டீம் மாதிரியே இவரும் யோசிக்கிறாரு, ஜாக்குலினை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது வந்து இறங்கியிருக்கு. அவங்க எல்லாருக்குமே ஜாக்குலினை ஒரு பெரிய பெரிய போட்டியாளராக வெற்றியாளராக இப்போவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால பயங்கரமாக அட்டாக் பண்ணணும், எப்படியாவது அவங்கள பண்ண முடிவு கட்டிடணுன்ற மாதிரி அலைஞ்சிட்ருக்காங்க அவங்க. இதுதான் பொதுவாக ஆண்கள் அணி. ஆண்கள் அணி நிறைய திருந்த வேண்டியது இருக்குது. இன்னும் வந்து அந்த குரூப்பிசத்துலேருந்து வெளியில் வரல, அவங்கள அறியாமல் திருப்பி திருப்பி விழுந்துடுறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் தனித்தனியாக விளையாட ஆரம்பிக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு இருக்க மரியாதையே போயிடும் அப்படின்றது நான் சொல்லிக்கணும். ரெண்டாவது பெண்கள் அணின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி. ஆனந்தி வந்து உண்மையிலேயே நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக இருக்காங்க, ஒரு மாதிரி போயிட்டுருக்காங்க அவங்க. அடுத்தது அன்ஷிதா பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா வந்து she is a very good cook. எல்லாருக்குமே சாப்பாடு ரொம்ப நல்லா போடுறாங்க, எல்லாருக்கும் வந்து ஊட்டி விடுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப கேரிக்காக இருக்காங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. பை நேச்சர் I think அந்த மாதிரி தான் இருக்காங்க அவங்க.
அதை தவிர அவங்க வந்து கேம்ஸோ இல்லை அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணுறதே கிடையாது. ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவங்க போகவே மாட்டேன்றாங்க. கொஞ்சம் அமைதியாகவே ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரியே தான் இருந்துகிட்ருக்காங்க. கிட்டே இருக்கிறவங்க கிட்டலாம் ஆசையாக பாசமாக இருக்காங்களே தவிர அதை தாண்டி அவங்க போகல. அவங்க அதை பிரேக் பண்ணி அவங்க யாருன்னு இன்னும் கொஞ்சம் வெளியில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஜாக்லின் ஜாக்லின் நான் முதல்லயே ரொம்ப எதிர்பார்த்தேன். நடுவில் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனேன். பட் இப்போ திருப்பியும் அவங்க பிக்கப் பண்ணியிருக்காங்க. அது அதே மாதிரி அவர் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க அவங்க. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி சொல்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அவங்க கேம் இன்னும் நல்லா வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆம்பளைங்க மொத்த பேரும் அவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதை மீறியும் அவங்க நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மனசில் வச்சுட்டே இருந்து வீக்கெண்டில் வந்து கரெக்டாக விஜய் சேதுபதிக்கிட்டே எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க நல்லா வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா soundarya. soundarya வந்து ஃபஸ்ட்டு ஃபியூ வீக்ஸ் வந்து நான் நினச்சேன், என்னடா அந்த பொண்ணு வேஸ்ட்டாக வந்திருக்காங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த ஜனங்க சேவ் பண்ணுறதாகட்டும் கை தட்டுறதாகட்டும் எப்படி இவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது அது பு என்ன நினச்சாங்களோ, ஜனங்க ஆதரவு நமக்கு இருக்குது, நம்மளை ஃபஸ்ட்டு காப்பாற்றிடுறாங்கன்றது போய் சேர்ந்துதா, என்ன அவங்களுக்கு மெசேஜ் போய் சேர்ந்ததோ தெரியாது. அப்படியே கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதையும் மனசில் வச்சுக்கிறது இல்லை, தைரியமாக அது ஆணா பெண்ணா அதெல்லாம் யாரும் கிடையாது, நான் பேசணுன்னா பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப போல்டாக இருக்காங்க. விளையாட்டெல்லாமும் போல்டாக போய் விளையாடுறாங்க. எல்லாத்துலேயுமே ரொம்ப தைரியமாக இருக்காங்க. ஆனால் கேப்டன்ஷிப்பில் தான் பாவம் கொஞ்சம் தடுமாற்றம் வந்துருச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்த கேமும் மற்றவங்களையும் சேர்த்து நம்பி இருக்கிற மாதிரி வந்துருச்சு. சோலோவாக போய் ஆடுற மாதிரி ஒரு கேம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இவங்க மற்றவங்களை டிபெண்ட் ஆகி ஆடுற மாதிரி ஒரு கேம் வந்தது. அது ரெண்டு பேருக்கும் அந்த ஈக்லிபிரியம் சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் பதட்டம் வேறு, ரொம்ப பதட்டம் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ்டாக விளையாடி இருக்கலாம். அதில் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அது பெரிய சான்ஸும் மிஸ் பண்ணிட்டாங்க, கேப்டன்சியை மிஸ் பண்ணிட்டாங்க. பட் அதை தவிர she is very bold. அவங்க வந்து இவங்க க கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து அவங்க இப்படி பண்ணுறாங்க, அப்படி பார்க்குறாங்க, முகத்தில் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு பயமாக இருக்குது. இது என்னது, இது அநியாயமா இல்லையா? ஒரு ஒருத்தருக்கு நேச்சர்லி அப்படி வருது, அவருடைய நேச்சர் அது. அவருடைய சில பேரெல்லாம் அவங்க முகத்தில் ரியாக்ஷனே காட்ட மாட்டாங்க. சில பேருக்கெல்லாம் உடனே வந்துடும். சில பேருடைய கோபமோ வருத்தமோ சந்தோஷமோ முகத்தில் உடனே தெரிஞ்சிடும். சில பேரால் அதை மறைக்க முடியாது. சில பேர் வந்து அது மறைச்சிக்குவாங்க, அது உள்ளுக்குள்ளே வச்சுப்பாங்க. இவங்க நேச்சர் அப்படி அவங்க காட்டுறாங்க. இதுக்கு உங்களை யார் பயப்பட சொன்னது? அது வந்து ரொம்ப அராஜகமாக இருக்குது எனக்கு இது சொல்கிறதே. அவங்க இஷ்டம், அவங்க முகம் அவங்க எப்படியோ வச்சுருக்காங்க. இதே தான் அந்த ரியா, பிரியா, ரியா அவங்களுக்கும் சொல்கிறாங்க. அவங்க வந்து கேமராக்கிட்ட போய் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது. அவங்க யார்கிட்ட பேசுகிறதுன்னு தெரில. கேமரான்னு இல்லை, கண்ணாடிக்கிட்ட கூட தான் போய் பேசுனாங்க. அவங்க தன்னை பார்த்து கூட தான் பேசிக்கிறாங்க. அது அது அவங்களுடைய தனியாக அவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க. அது என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால நீங்களும் போய் பேசுங்க, இல்லை பேசாத இருங்க. அவங்க ஏதோ பேசுகிறாங்கன்றத வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த பெண்ணை நான் பாராட்டணும். ரியா வந்து உடனே சொல்லிட்டாங்க, இது என்னுடைய இஷ்டம், இது பிக் பாஸ்க்கு நான் வந்திருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு தனிமையாக இருக்குது, நான் போய் பேசிக்கிறேன், நான் கேமராவில் பேசுகிறேன்னா நான் எங்கே பேசணும், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்ட்டாங்க. நான் என்னை மாற்றிக்க மாட்டேன், இப்படி தான் இருப்பேன்னுட்டாங்க. இது மாதிரி பதில்கள் ரொம்ப தேவைங்க. உண்மையிலேயே தப்புன்னு நினச்சா செய்யலாம். ஆனால் இங்கே கூட இன்னொன்று ஜாக்லின் பற்றி வரும்போது ஜாக்லின் பற்றி சொல்லணும். நான் ஜாக்லின் வந்து ஃபஸ்ட்டு வரும்பொழுதே என்ன பண்ணாங்கன்னா, நான் உள்ளேயே போக மாட்டேன், இந்த டெசிஷன் எனக்கு ஒத்து வரல, நான் ஒத்துக்க மாட்டேன் இந்த டெசிஷனுக்கு, அதனால் நான் ஒ வெளியிலேயே இருக்கேன், எனக்கு வேண்டியதில்லை இந்த ரூம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பிடிவாதமாக இருந்தாங்க. I think four டேஸ்ன்னு நினைக்கிறேன், வெளியிலேயே தான் இருந்தாங்க அவங்க. ஆனால் அப்போது பிக் பாஸ் வந்து எந்த ஸ்டாண்டும் எடுக்கலை, எந்த ஸ்டாண்டும் எடுக்கலை. இவருமே கூட விஜய் சேதுபதியே என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த அவங்க கூட பேசி எதனா டிசைட் பண்ணிடுங்கன்ற மாதிரி தான் சொன்னார். ஸோ அவங்க விட்டு கொடுத்து தான் போனாங்க அன்றைக்கி. ஸோ அது மாதிரி வந்து ஒருத்தர் அவங்களுடைய ஸ்டாண்டில் நிற்கிறாங்கன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த இடத்துல. ஸோ அது வந்து இந்த இந்த பெண் வந்து ரியா பிடிவாதமாக சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரியா வந்து வெளியில் ஒரு இது ப்ரோக்ராமை பற்றி அனலைஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆள் தான். ஸோ இந்த பிக் பாஸ் பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியுது, எல்லார பற்றியும் தெரியுது, பிக் பாஸ் எப்படி நடந்துக்கணும் என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியுது. கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஞ்சம் ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அவங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்கன்னாலே போதும். அவங்க அவங்க வந்து அதர்வைஸ் எல்லாத்துக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, சமையலாக இருந்தாலும் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க அவங்க. அவங்க மற்றபடி அவங்கள குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க தனியாக பேசுகிறாங்கன்றது கூட அவங்க இஷ்டம்தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் மஞ்சரி. மஞ்சரி கூட எனக்கு ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட்டுன்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்காங்க, ரொம்ப நல்லா யோசிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. அவங்க வந்து அவங்க இஷ்யூவில் கூட நீங்கள் வந்து மேக்கப் போட்டுக்கணும், மற்றவங்கெல்லாம் அப்படி இருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருந்தது எனக்கு. அதெல்லாம் வரும்னு நினச்சேன் நான், அதை பற்றி ரொம்ப பேசப்படலை. அது எப்படி சொல்லலாம், ஒரு பெண் வந்து மேக்கப் போட்டுக்கிறதும் போட்டுக்காததும் அவளுடைய இஷ்டம். நீ யார் சொன்னது பெண்ணுன்னா மேக்கப் போட்டுக்கிட்டு தான் இருக்கணும்னு சொல்கிறது யார்? உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் வந்து ஒரு அழகு பதுமையெல்லாம் கிடையாது. மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் எப்போவுமே அழகாக இருக்கணும், அப்படியே மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படியே வரணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அந்த பெண்ணுடைய இஷ்டம் அது. மேக்கப் போட்டுக்கணுன்றது அவளுடைய இஷ்டம், போட்டுக்க வேணாம்னு நினைக்கிறது அவளுடைய இஷ்டம். அதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட நமக்கு ரைட்ஸே கிடையாது. அது ஒரு பெண் உரிமை சமாச்சாரம், அதுக்குள்ளே நம்ம நுழையவே கூடாது. அதெல்லாம் பேசுகிறாங்க. அதை பற்றி வரும் நிறைய டிபேட் இருக்கும்னு நினச்சேன், அதை பற்றி வரல. அது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான் அது. அதை பற்றி இன்னும் பேசணும், வரும் கா வர வீக்ஸ்லேயாவது பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Darshika இருக்கிறதே தெரியல இப்போன்னு தான் சொல்லுவேன் நான். முன்ன மாதிரி ரெண்டு கேப்டன்சியில் ரொம்ப நல்லா இருந்தாங்க, விளையாடினாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தெரிலன்னு நினைக்கிறேன். சாச்சனா வந்து இன்னும் ஒரு கன்ஃபியூஸ்டாக தான் இருக்காங்க. அவங்க குழந்தையா பெரியவங்களா குழந்தையா பெரியவங்களான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, அவங்க சின்ன பொண்ணு தான், ஆனால் அவங்க பெரிய பொம்பளையாக காமிச்சிக்கணும்னு நினச்சிக்கிட்டு சில தப்புகள் பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது எனக்கு. இதில் உண்மையாக சொல்லணுன்னா இந்த விஷயத்துலேயே விஷாலுக்கு போய் ஒரு சப்போர்ட்லாம் இப்போ கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கே என்ன நடந்ததுன்னு ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியாது. ஒன் சைடாக கேட்டுட்டு நீங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க ப்ரோ அப்படி இப்படின்னு பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக இருந்தது எனக்கு. அவங்களுக்கு தெரியல, இன்னும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் வரலை அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிறேன். மேபி அது சௌந்தர்யான்றதுனால அவங்க அவ்வளோ ஈஸியாக எடுத்துட்டாங்களான்னு தெரியல எனக்கு. ஸோ அது வந்து ஒரு சறுக்கல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சில இடங்களில் அந்த மாதிரி கொஞ்சம் அவங்க வந்து மெச்சூர்டாக காமிச்சிக்கணுன்றதுக்காக சில தவறுகள் நடக்குது. அதை அவங்க பார்த்து நடந்துக்கணும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன் அவங்கள பற்றி. சுனிதா இப்போ தான் விளையாட ஆரம்பித்தாங்க, அதுக்குள்ளே வெளியில் போயிட்டாங்க. ஸோ நான் சொல்லாத ஒரே ஒரு பர்சன் வர்ஷினி. அது நான் சொல்லவே வேணான்னு நினைக்கிறேன். வர்ஷினி வந்திருக்கவே வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பிபியும் பார்க்கலன்றாங்க. பார்க்காத வந்தது கூட தப்புன்னு சொல்ல நான். வந்து கூட நீங்கள் உங்களுடைய உங் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி இருந்திருக்கலாம். அது கூட இல்லை. இவங்க வந்து இந்த பெண்கள் டீமே மோசம், ஆண்கள் டீம் தான் நல்லா இருக்குது, நான் ஆண்கள் டீம் கூட தான் போய் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறதும், பெண்கள் டீம் எதை எடுத்தாலுமே இது வந்து ரொம்ப சில்லியாக இருக்குது, ஃபூலிஷாக இருக்குன்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறது, அவங்க ஒரு டீமாகவே இருக்க மாட்டேன்றாங்க. பேசும்போதே என்ன சொல்கிறாங்க, அவங்களாம் பேசிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா அது என்ன ஒரு தவறான இதாக இருக்குது இல்லையா? பெண்கள்னால் பேசிகிட்டே இருப்பாங்கன்னு வந்து எப்படி ஒரு ஜென்ரலைஸ்டாக சொல்லலாம்? ஒரு டிபேட்னு வரும்பொழுதோ இல்லை ஏதோ ஒரு கருத்துன்னு வரும்பொழுதோ எல்லாம் அவங்க உங்கள் கருத்தை சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பேசிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம்? உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாமே அங்கேயே. இது வந்து ஆண்கள் பேசாமல் இருக்காங்களா? ஆண்கள் வந்து எவ்வளோ பேக் பைட்டிங், எவ்வளோ காசிப்ஸு. சில சமயங்களில் பொதுவான ஒரு கருத்து, பெண்கள் வந்து இது இதில் தான் வர்ஷினியும் சொல்கிறாங்க, பெண்கள் வந்து எப்போவுமே காசிப் பண்ணுவாங்க, பெண்கள் எப்போவுமே புறம் பேசுவாங்கன்ற ஒரு ஜென்ரல் ஒரு கருத்து வந்து திணிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாருக்குமே இருக்குது, இப்போவும் மைண்டில் இருக்குது. அப்படி இருக்கிற இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் இதை நிறைய செஞ்சிட்ருக்காங்க. பெண்கள் வந்து இண்டிபெண்ட்டாக யோசிக்கிறாங்க, இண்டிபெண்ட்டாக பண்ணுறாங்க. குரூப்புன்னு இருந்தால் கூட அவங்கள முடிவெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியான முடிவுகளாக தான் இருக்குது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப பண்ணுறாங்க. அதை வந்து இவங்க வந்து பெண்கள் பண்ணுறதா சொல்லிட்டு ஆண்கள் குரூப் ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் சரியில்லை. விஜய் சேதுபதி இந்த வாரத்தில் ரொம்ப ஒரு பெரிய ஷேக் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் நான் உண்மையாக சொல்லணுன்னா அதுக்கப்புறமா இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தீபகா இருக்கட்டும், முத்துக்குமரனாக இருக்கட்டும், பத்தியா நான் சொன்னேன் பத்தியா எப்படி போர்ட்ரே பண்ணிட்டா பார்த்தியா, யார் பெண்கள் அணி போர்ட்ரே பண்ணிட்டாங்களாம், பெண்கள் அணி வந்து இப்படி ஒரு அப்பியரன்ஸை கொடுத்துட்டாங்களாம் அவங்க மேலே, எப்படி கொடுக்க முடியும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துட்ருக்காங்க. இதில் ஒன்றே ஒன்று நான் சொல்லணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தா கூட உண்மையிலேயே இவ்வளோ பேர் இருக்கிறதுனால இவ்வளோ கேமராஸ் இவ்வளோ பேரை கேப்சர் பண்ணால் கூட அங்கே இருக்கிற எடிட்டரோ யாரோ ஒருத்தர் தான் எதெல்லாம் நமக்கு காட்டலாம்னு முடிவு பண்ணி காட்டுறாங்க. அதில் நம்ம ஏதாவது மிஸ் பண்ணலாம். சில பேருடைய அராஜகமோ சில பேருடைய ரொம்ப நல்ல விஷயமோ ஏதோ மிஸ் ஆகலாம், அதுதான் மிஸ் ஆகும். பட்டு ஒருத்தரை வந்து நல்லவைகளையெல்லாம் காட்டணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணி காமிச்சாருன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவர் தான் நல்லவர் தான் நான் நம்பி ஆகணும். ஒருத்தருடைய கெட்டது மட்டுமே போட்டு காமிச்சா அவங்கள கெட்டவங்கன்னு தான் நம்ம நம்ப முடியும். அதையும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு காண்பிக்கப்படுற விஷயங்கள்லேருந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ பொதுவாக ஒரு அபிப்பிராயம்னு சொன்னால் உண்மையிலேயே எல்லா ஆண்களும் கொஞ்சம் ஈகோ மேல் சாவனிஸ்டாக தான் இருக்காங்க அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஆண்கள் வந்து இவ்வளோ தூரம் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, இப்போவும் அவங்க மாறலைன்னா இதில் வந்து சஃபர் ஆக போகிறது ஆண்கள் தான். அது எனக்கு உறுதியாக நான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. பெண்கள் எல்லாமே அப்படியே பர்ஃபெக்டா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது நான் சொல்லலை. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெண்கள் பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக பெட்டர். ஏன்னா அவங்களுடைய சிந்தனை நல்லா இருக்குது, நல்லா தெளிவாக யோசிக்கிறாங்க, அவங்க நினைக்கிறத சொல்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை. இவங்க சொல்கிறத தான் நான் சொல்லுவேன்லாம் யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை. பவித்ராவாகட்டும், அவங்க த அவங்க தர்ஷிகா பவித்ரா அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னா கூட அவங்களும் கிடையாது, ஆனந்தியும் சரி, ஈவன் சுனிதா அன்ஷிதா பார்த்திங்கன்னா கூட அவங்க கூட தனித்தனியாக தான் யோசிக்கிறாங்களே தவிர பேசிக்கலாம். ஆனால் அவங்க சொல்லும்பொழுது அவங்க தனியாக அவங்க யோசனை பண்ணது தான் சொல்கிறாங்க. இதில் எல்லாருமே ஜாக் ஆகட்டும் சௌந்தர்யா ஆகட்டும் எல்லாருமே அவங்கவுங்க ஓனாக தான் அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதில் ஆண்கள் சீக்கிரம் விழிச்சுக்கிட்டு அவங்கவுங்க யோசித்து அவங்கவுங்க தனியாக நடந்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் அருண் என்ன பண்ணுறாரு இந்த வாரம், மற்றவங்கெல்லாம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படி, முக்கியமாக விஷால் ஏதாவது மாறுறாரா, முத்து ஏதாவது மாறுறாரா, எல்லாரும் மாற வேண்டியிருக்கு, அப்படியே வரிசையாக சொல்ல வேண்டியிருக்கும். அப்புறம் வேணாம், எல்லாரும் எவ்வளோ தூரத்துக்கு மாறுறாங்க அப்படின்றது இந்த வாரம் நிச்சயமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்குது. பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீக்கெண்ட் முடிஞ்ச உடனே நான் திருப்பி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.